நம்ம தமிழ் சினிமாவில் ஹீரோவா இருக்க நடிகர்கள் ஒரு சில படங்கள்ல பாட்டும் பாடி கொடுத்துருப்பாங்க. அப்படி ஆக்டர்ஸ் பாடி கொடுத்து ஹிட்டான சாங்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல சித்தார்த் பாடி தமிழ் தெலுங்குன்னு ரெண்டு லாங்குவேஜ்ல ஹிட்டான இந்த ஒரு சாங் இருக்கு.
అప్పుడో ఇప్పుడో ఎప్పుడో కల కన్నానే చలి.
அஞ்சாவது இடத்துல சிவகார்த்திகேயன் பாடின இந்த ஒரு எனர்ஜெட்டிக்கான சாங் தான் இருக்கு.
ஊர காக்க உண்டான சங்கம் உயிரை கொடுக்க உருவா.
நாலாவது இடத்துல கமலஹாசன் பாடி கொடுத்து நம்ம எல்லாருக்கும் ஆல் டைம் ஃபேவரட்டா இருக்கக்கூடிய இந்த ஒரு சாங் இருக்கு.
ஆத்திகம் பேசும் அடியார்க்கெல்லாம் சிவமே அன்பாகும்.
மூணாவது இடத்துல சிம்பு பாடி பெரிய சர்ச்சையை கிளப்புன இந்த ஒரு சாங் இருக்கு. ரெண்டாவது இடத்துல நம்ம தனுஷ் பாடி யூடியூப்ல ரெக்கார்ட் பண்ண இந்த ஒரு சாங் இருக்கு.
டிஸ்டன்ஸ்ல மூணு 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 கலர்.
அண்ட் ஃபைனலி இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல.
ரெடிதான் வரவா அண்ணன்.